ஓம் சாந்தி. நான் விக்ரமங்களை வென்ற ஆத்மா. நான் நிரந்தர யோகி ஆத்மா. நான் பரோபகாரி ஆத்மா. நான் தந்தையின் தொழில் மற்றும் குணங்கள் சகிதமாக அவரை நினைவு செய்கின்றேன். நினைவினால்தான் நான் விக்ரமங்களை வென்றவராகின்றேன். என்னிடம் பழைய தலைகீழ் சம்ஸ்காரம் இல்லாமல் இருப்பதாலும் புத்தியின் நினைவால் சுத்தமாகிக் கொண்டே போவதாலும் எனக்கு ஞானதாரணை மிக நன்றாக இருக்கின்றது. பவித்திரமான புத்தியில்தான் அழியாத ஞானரத்தினங்கள் தங்குகின்றது. எனது உணவை மிக சுத்தமாக வைத்துக் கொள்கின்றேன். தந்தைக்கு கொடுத்துவிட்டு பின்னர் உண்பதால் ஞானத்தின் தாரணை நன்றாக இருக்கின்றது. ஞானத்தை தாரணை செய்து செய்து நான் முரளிதரன் ஆகின்றேன். ஆத்மா மிக சூட்சமமாக இருக்கின்றது. பரமாத்மாவும் அதே புள்ளி வடிவமாக இருக்கின்றார்.
ஆத்மா அழுக்காகும் போது அதன் வெளிச்சம் குறைகின்றது. அதனால் யோக பலத்தினால் நான் விகர்மங்களை வென்றவராகின்றேன். 5 விகாரங்களின் அழுக்கானது பஷ்பமாகி விடுகின்றது. முரளிதரரையே ஞானி ஆத்மா என்று சொல்ல முடியும். தந்தை அவரது சரியான நேரத்தில் வருகின்றார். எப்போது இரவு முடிந்து பகல் ஆரம்பிக்கின்றதோ அப்போது சங்கமயுகம் வருகின்றது. சங்கமயுகம் வரும்போது தந்தையும் வருகின்றார். நிச்சயம் சிருஷ்டியை பாவனமாக்க தந்தையே வருகின்றார். லக்ஷ்மி நாராயணன் இந்த படிப்பின் மூலமாக பதவியை பெறுகிறார்கள். மனித சிருஷ்டி எப்போது படைக்கப்படுகிறது என்பதை இப்போது நான் அறிந்துவிட்டேன். முதலில் லேசான ஞானமே கிடைத்து கொண்டிருந்தது. இப்பொழுது ஆழமாக கிடைத்து கொண்டிருக்கின்றது. இப்போது நாம் பிரம்மாவின் குழந்தைகள், பிரம்மகுமார் பிரம்மகுமாரிகள் ஆகின்றோம்.
பழைய பக்தியின் சம்ஸ்காரம் நீங்கும்போது ஞானத்தின் தாரணையாகின்றது. பழைய பிறவிகளில் கடைசி பிறவியில் தந்தை வருகின்றார். இந்த பழைய உடலில் ராஜயோகத்தை கற்று பின்னர் சென்று சத்யுகத்தில் புதிய சரீரத்தை பெறுகின்றோம். சூத்திரனிலிருந்து பிராமணராக மாற்றி ஞான அமிர்தத்தை குடிக்க வைத்து அசுரரிலிருந்து தேவராக மாற்றுகின்றார். பிரம்மா மூலமாக நாம் படிக்கின்றோம். ருத்ர ஞான யஜ்யத்தை பராமரிக்கின்றோம். நாம் நமது விகர்மங்களை ஆகுதியாக கொடுக்கின்றோம். இந்த ருத்ர ஞான யாகத்தில் யோக அக்னியால் நாம் நமது 5 விகாரங்களை ஸ்வாஹா செய்கின்றோம். தந்தை முழுமையான தன்னலமற்ற சேவகனாக இருக்கின்றார். தந்தை ஆசையற்றவராக இருந்தாலும் உணவை தயாரித்து போக் வைக்கின்றேன். மிகுந்த சுத்தத்தோடு உணவை தயாரித்து தந்தையோடு அமர்ந்து உண்ணுகின்றேன்.
இந்த ருத்ர யாக யக்கியத்தில் யோக பலத்தால் எனது பாவங்களை சுவாகா செய்கின்றேன். நான் அமைதியாக இருக்கின்றேன். புத்தியை யோக பலத்தால் பவித்திரமாக மாற்றுகின்றேன். விலகியும் அன்பாகவும் இருக்கும் விசேஷத்தின் மூலமாக தந்தைக்கு பிரியமானவராக மாறும் நிரந்தர யோகி ஆத்மா நான். பெயர், புகழ், மரியாதைகளை தியாகம் செய்து எல்லையற்ற சேவையில் இருக்கும் பரோபகாரி ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையும் ஆகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.